அனைவருக்கும் வணக்கம். மீன் பிடிக்கிறதுக்காக வாரியில் வலை கட்டியிருந்தோம். அதை பார்க்கறதுக்காக தான் இப்போ போயிட்டுருக்கோம். மார்கழி மாதங்கிறதுனால அடர் பனியும் கோயில்களில் பாட்டும் ஓடிக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட சம்பா பருவத்தில் இந்த வருடத்தில் ஆற்றுல இவ்வளோ தண்ணீர் வருவது இதுதான் முதல் முறை. இதெல்லாம் கர்நாடக அணையிலிருந்தோ அல்லது மேட்டூர் அணையிலிருந்தோ திறந்து விடப்பட்ட தண்ணீர் கிடையாது. எல்லாமே மழை நீர். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும்னு நம்ம அவ்வை பாட்டி சொன்னாங்க. ஆனால் வரப்பு வெட்டி வெட்டி அதில் 4 பயிரை நடுவோம்னு வயலை மொத்தமாக இப்போ காய வச்சிடுறாங்க. நாம் போய் யதார்த்தமாக வாரி எட்டி பார்த்தா ஒரு விரால் மீன் சும்மா சல்லுன்னு தாவி குதிச்சு போயிட்டு இருந்துச்சு.
சத்தம் போடாதீங்க. ம்.
வெயில் நெருல இந்த வாரத்துலேயே மீன் வர.
ம்.
கிட்டத்தட்ட 4-5 நாட்களாக இதே இடத்துல தான் வலையை கட்டி மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தண்ணீர் அதிகமானதுனால அடைப்பு உடைச்சிக்கிட்டு தண்ணீர் வேகமாக வெளியேற ஆரம்பிச்சிட்டு வலையை தூக்கி மீன் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அந்த பக்கம் போனாங்க. சரி பை எதுவும் எடுக்க போகிறாங்கன்னு நான் தண்ணீர் ஓடுறதை பார்த்துக்கிட்டு இருந்தா திடீர்னு அந்த பக்கமாக மீனோட ஒரு வலையை தூக்கி எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒருவேளை இரவில் வந்து இந்த வலையை அவிழ்த்து வச்சுருப்பாங்களான்னு கேட்டால் அங்கே ஒரு வலையை கட்டியிருந்ததா சொன்னாங்க. வலையில் மீன்கள் துள்ளுறதை பார்த்துட்டு ஆகா ஏகப்பட்ட மீன்கள் மாட்டிக்கிச்சுன்னு கீழே கொட்டி பார்த்தா வெறும் மயில மீனும் அழுக்கு தண்ணி மீனாகவும் தான் இருந்துச்சு. ஒரு ஓரமாக ஒரே ஒரு விரால் மீன் மட்டும் பாதி உயிரோட கிடக்கிறத பார்க்க முடிஞ்சுது.
சரின்னு முதல்ல பார்த்த வலையை அவிழ்க்க போனாங்க. நிறைய செடி கொடிகளெல்லாம் மாட்டி கிடந்ததுனால ரொம்பவே பொறுமையாக தூக்கி அவிழ்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் வலையை அவிழ்த்துக்கிட்டு இருக்க இந்த பக்கம் மயில மீன் மட்டும் தப்பிச்சு ஓட பார்த்துச்சு. அப்புறம் தூக்கி ஓரமாக போட்டேன். இரண்டாவது வலையை அவிழ்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஓரளவுக்கு அதில் என்ன மீன் இருக்குன்னு தெரிஞ்சிட்டு எல்லாம் அழுக்கு தண்ணி மீன்கள் தான். ஒரு காலத்தில் ஆற்றுல பிடிச்ச எல்லா மீன்களையும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ சாப்பிடக்கூடாத மீன்கள் என்ற ஒரு வகையும் வந்து பெரும்பாலும் அவைகள் மட்டும்தான் இப்போ அதிகமாக பெருக ஆரம்பிச்சிட்டு. இந்த மீன்கள் நமக்கு தேவையில்லைனாலும் வலையை சுத்தம் பண்ணுங்கிறதுனால அதில் இருக்கிற எல்லா மீன்களையும் ஒவ்வொன்றா எடுத்து கீழே போட்டுக்கிட்டு இருந்தோம். அழுக்கு திண்ணி மீன்கள் சேத்துல நகராமல் கிடந்தாலும் இந்த மயில மீன் மட்டும் நகர்ந்து நகர்ந்து தப்பிக்க பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் என்ன செய்யலாம்னு கேட்கும்போது பக்கத்தில் இருக்கிற வயலில் விட்டுட்டா அதை யாராவது தேவைன்னா எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொன்னாங்க. சரின்னு தூக்கிட்டு போனோம். போகும்போதே இங்கே இருக்கிற வாய்க்காலில் ஏற்கனவே 7-8 மீன்களை விட்டு இருக்கிறதா சொன்னாங்க. எல்லாமே கிட்டத்தட்ட 4-5 கிலோவுக்கு மேலே இருக்குமா.
இந்த கண்ணிக்குள்ளே போட்டுறீங்களா? ம்.
இதுவுமே நல்ல எடை அதிகமான மீன் தான். இது ஏற்கனவே நமது அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட மீனாக இருந்தாலும் ஆற்றுல நிறையவே பெருக ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் வயலில் தூக்கி போட்டுட்டு நல்லா தெரிகிற மாதிரி இருக்கட்டும்னு தள்ளிவிட்டா அது பாட்டுக்க ஓரமாக நகர்ந்து போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் சுத்தம் பண்ண வலையை எடுத்துக்கிட்டு போய் நல்லா அலசி திரும்ப கட்டுறதுக்காக தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. வலையை கட்டுறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆகுங்கிறதுனால நான் தண்ணீர் போகிற அழகை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது.
அப்புறம் இன்னொரு வலையை எடுத்துக்கிட்டு கட்டுறதுக்காக போனாங்க. அப்போ தான் அந்த வலையை எங்கிருந்து தூக்கிட்டு வந்தாங்கன்னு எனக்கு தெளிவாக புரிஞ்சது. தொடக்கத்தில் வாய்க்கால் முழுவதும் அடைச்சிருந்தப்போ இந்த சிறிய குழாய் வழியாக மட்டும்தான் தண்ணீர் போயிட்டு இருந்துச்சாம். அப்போ இங்கே நிறைய மீன்கள் மாட்டினதா சொன்னாங்க. அழுக்கு திண்ணி மீன்களை இனிமேல் கட்டுப்படுத்த முடியாதுன்னு தெரியும். அதனால் கிடைக்கிற இடத்துல அங்கங்கே தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தோம். இவ்வளோ மீன்களில் நமக்கு கிடைச்சது இந்த ஒரே ஒரு விரால் மீனும் நறுவையும் தான். விரால் மீன் மட்டும் பாதி உயிரோடு இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அப்புறம் அந்த ரெண்டையும் மட்டும் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். சரி, போகும்போது நம்ம வயலில் விட்ட மயில மீன் என்ன செய்யுதுன்னு எட்டி பார்த்தா நீந்தி நீந்தி கரையில் ஏறி வேக வேகமாக நகர்ந்துக்கிட்டு இருந்துச்சு.
எங்க?
அப்புறம் வயலில் இறங்கி தண்ணீர் நிறையா இருக்கிற பக்கமாக அதை மெதுவாக தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்புனோம். சில ஆண்டுகளுக்கு முன்னால் மணல் நிரம்பிய ஆற்றில் வெள்ளி கெண்டைகள் பளபளவென்று துள்ளி குதித்தது போய் இன்று கழிவுகள் நிரம்பிய ஆற்றில் களிமண்ணில் அழுக்கு திண்ணி மீனும் மயில மீனும் நிரம்பி கிடப்பதை பார்த்து மனம் குமுறுகிறது. நன்றி. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம்.